கட்சி வளர்க்குறன்னு காலிப்பைய கஷ்டத்தை தந்து புட்டான். கட்டுன சேலையை தான் கிழிச்சி காசுக்கு விற்று புட்டான். ஒட்டு துணி இல்லை ஒண்ட வழி இல்லை என்னடி பண்ணுறது, நான் ரெண்டு பிள்ளைகளை விட்டு புட்டு நான் எப்படி சாவுறது? என்னை பெத்தவளுக்கும் பெத்தவனுக்கும் கொண்டாட்டமா கொண்டாட்டம், கும்மாளமா கும்மாளம், அடி கும்மாளமா கும்மாளம். கூட்டத்தை கூட்டி வச்சு அவன் கொள்கையை சொல்லி புட்டான். கூட இருந்தவனை கூட்டி குழியும் வெட்டி புட்டான். குப்பனும் சுப்பனும் கூடி இருந்ததை போட்ட எடுத்துக்கிட்டான். தலைவன் காரு வந்ததுமே ஏறிக்கிட்டு அவன் டாட்டா காட்டி புட்டான். அந்த டாட்டாவுக்கும் பேட்டாவுக்கும் கொண்டாட்டமா கொண்டாட்டம், கும்மாளமா கும்மாளம், அடி கும்மாளமா கும்மாளம். கூட்ட நெரிசலில் கொடியை ஏற்றி பிடிச்சிக்கிட்டான். லத்தி அடி கொடுத்த போலீஸுக்கு நன்றியை சொல்லி புட்டான். ரோட்டு கடையில் இட்லி இல்லைன்னு ரோஷத்தை காட்டி புட்டான். ரெண்டு போடு போட்டதும் போலீஸு கையில் நோட்டீஸை நீட்டி புட்டான். வேதனை சோதனை ரெண்டும் வந்து என்ன ஆட்டி படைச்சிதடா மகனே ஆட்டி படைச்சிதடா. நீ வெள்ளை வெட்டி சட்டை கட்டிக்கிட்டு நீ வேடிக்கை பாத்தியடா மகனே வேடிக்கை பாத்தியடா. ஒரு சின்ன வயசுலேருந்து நான் பாட்டு தான் எழுதிக்கிட்டே இருப்பேன். நான் வந்து 8வதுல படிக்கும்பொழுது பாட்டு போட்டியில் கூட அப்போ எழுதி, அப்போ சிஸ்டர் ஸ்கூலு, அதுக்கு ஒரு பாட்டு பாடி கூட நான் அன்றைக்கி ஃபஸ்ட்டு பரிசு வாங்கினேன். அது ஒரு இதுக்கு தான் நான் அப்போவே சொன்னேங்கிற படம் மகேந்திரன் நடிச்சாப்புல. நம்ம சார் வந்து தான் அதில் வந்து எனக்கு 5 பாட்டு எனக்கு கொடுத்தாங்க. அதுக்கு முன்னால் எல்லாம் பைத்தியக்காரன் கோமாளி அப்படின்னு தான் என்னை சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஒரு காலம் நம்ம செத்துடமாக கூட ஐடியா கூட இருந்தது. ஆனால் பைத்தியக்காரன் சொல்லும் பொழுது ஒரு ஃபீலாக தான் இருந்தது. இந்த கொரோனா காலகட்டத்தில் வந்து வேலை வாய்ப்பெல்லாம் ஒன்றும் இல்லாத போச்சு. அந்த நேரத்தில் வந்து கிராமத்தில் வந்து கூலி வேலை செஞ்சுட்டு களை வெட்டிக்கிட்டு அது தோப்பு துறப்பு வேலைலாம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் தான் இப்போ தான் திடீர்னு நம்ம THOZHA மீடியாவிலேருந்து என்னை ரொம்ப பார்த்துட்டு முன்னாடியே ஒரு குறும்படத்துக்கு என்னை நடிக்கிறதுக்கு கூப்பிட்ருந்தாங்க. அப்போ ஐஸ் விற்கிறவனா என்னை நடிக்க சொன்னார் சார். நான் நடிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் திடீர்னு இப்போ இடையில இப்போ திடீர்னு வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க திடீர்னு வந்து நீங்கள் வந்து உங்களை வந்து நான் பேட்டி எடுக்கணும்.
THOZHA MEDIA பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோன்னா, 20 வருஷமாக தமிழ் சினிமாவில் பாடலாசிரியராக இருந்தும் இன்னும் அங்கீகாரம் கிடைக்காம இருக்கிற அண்ணன் திரு கவிஞர் kalleri velmurugan அவர்களை பார்க்க வந்திருக்கோம். அண்ணா வணக்கண்ணா, உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்துருங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் கவிஞர் kalleri velmurugan, jayankondam தொகுதியில் இராங்குடி பஞ்சாயத்தில் சின்ன kalleri கிராமத்தில் இருக்கிறேன். இப்போ என்னுடைய தொழில் வந்து நான் மீன் வியாபாரம் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் ஒரு 20 வருஷமாக அந்த சினிமாவில் பாட்டு எழுதுறதுக்காக போராடி போராடி சமீபத்தில் தான் ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னால் ஒரு படத்துக்கு பாட்டு எழுதினேன். அப்புறம் அடுத்தது ஒரு 2-3 படத்துக்கு பாட்டு எழுதினேன். ஆனால் அது என்ன வெளியில் வந்த மாதிரி இல்லை. இருந்தாலும் அந்த அந்த தாகம் வந்து என்னால் தீர்வே கிடைக்கல. நான் பாட்டு எழுதிக்கிட்டே தான் இருக்கிறேன், இன்னும் நிறையா எழுதிட்டுருக்கிறேன். இந்த மாதிரி யூடியூப்பு சேனல் இந்த மாதிரி உள்ளவங்க பப்ளிசிட்டி பண்ணி நம்ம சினிமா வரலாறு தெரிஞ்சு அதில் ஒரு நல்ல வாய்ப்புகள்னு வந்ததுன்னா நான் ரொம்ப பெருமையாக அதை நினைப்பேன். அதுக்காக நான் போராடிட்டுருக்கிறேன். என்னுடைய முயற்சி தோற்றாலும் நான் முயற்சி வைப்பது இன்னும் தோற்காது அப்படிங்கிற முடிவில் தான் போயிட்டுருக்கிறேன். நோட்டு நோட்டாக எழுதி தான் வச்சிட்ருக்கிறேன். இன்னும் அது வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கல. அதுக்கான ஏற்பாடுகள் நீங்கள் செஞ்சால் நல்லாயிருக்கும்.
நீங்கள் எழுதின பாடல் ஏதாச்சும் பாட முடியுமா?
கண்டிப்பாக பாடுறேங்க. நான் எழுதின பாட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு வந்து இந்த கட்சி கட்சின்னு சொல்லிட்டு குடும்பத்தில் பல கஷ்டங்கள் இருக்கும். குடும்பத்தில் புள்ள பொண்டாட்டி ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாலும் அதை அப்படியே விட்டுட்டு கட்சிக்காகவே போராடிக்கிட்டே இருப்பாங்க. கடைசியில் அவங்க குடிக்கிறதுக்கு கஞ்சி கூட இல்லாமல் அவங்க கல்லறைக்கு போய் சேர்ந்துருவாங்க, முடிவு தெரியாமையே. அந்த கட்சி கட்சின்னு போனதால் அவங்களுக்கு என்ன விளைவு இருக்குது, அந்த மனைவி வந்து ஃபீல் பண்ணி பாடுற மாதிரி நானாகவே ஒரு சாங் எழுதியிருக்கிறேன். ஆக்சுவலாக அது லேடிஸ் வாய்ஸ் தான் பாடணும், இருந்தாலும் நான் ஏதோ ஒரு இதில் நான் பாடுவேன். அதை தான் இப்போ உங்கள்கிட்ட பாடுறேன். கட்சி வளர்க்குறன்னு காலிப்பைய கஷ்டத்தை தந்து புட்டான், கட்டுன சேலையை தான் கிழிச்சி காசுக்கு விற்று புட்டான். ஒட்டு துணி இல்லை ஒண்ட வழி இல்லை என்னடி பண்ணுறது, நான் ரெண்டு பிள்ளைகளை விட்டு புட்டு நான் எப்படி சாவுறது, என்னை பெத்தவளுக்கும் பெத்தவனுக்கும் கொண்டாட்டமா கொண்டாட்டம், கும்மாளமா கும்மாளம் அடி கும்மாளமா கும்மாளம். கட்சி வளர்க்குறன்னு காலிப்பைய கஷ்டத்தை தந்து புட்டான், கட்டுன சேலையை தான் கிழிச்சி காசுக்கு விற்று புட்டான். ஒட்டு துணியில் ஒண்ட வழியில் என்னடி பண்ணுறது, நான் ரெண்டு பிள்ளைகளை விட்டு புட்டு நான் எப்படி சாவுறது, என்னை பெத்தவளுக்கும் பெத்தவனுக்கும் கொண்டாட்டமா கொண்டாட்டம், கும்மாளமா கும்மாளம் அடி கும்மாளமா கும்மாளம். கூட்டத்தை கூட்டி வச்சு அவன் கொள்கையை சொல்லி புட்டான், கூட இருந்தவனை கூட்டி குழியும் வெட்டி புட்டான். குப்பனும் சுப்பனும் கூடி இருந்ததை போட்ட எடுத்துக்கிட்டான், தலைவன் காரு வந்ததுமே ஏறிக்கிட்டு அவன் டாட்டா காட்டி புட்டான். அந்த டாட்டாவுக்கும் பேட்டாவுக்கும் கொண்டாட்டமா கொண்டாட்டம், கும்மாளமா கும்மாளம் அடி கும்மாளமா கும்மாளம். கூட்ட நெரிசலில் கொடியை ஏற்றி பிடிச்சிக்கிட்டான், கூட்ட நெரிசலில் கொடியை ஏற்றி பிடிச்சிக்கிட்டான். லத்தி அடி கொடுத்த போலீஸுக்கு நன்றியை சொல்லி புட்டான். ரோட்டு கடையில் இட்லி இல்லைன்னு ரோஷத்தை காட்டி புட்டான். ரெண்டு போடு போட்டதும் போலீஸு கையில் நோட்டீஸை நீட்டி புட்டான். அந்த போலீஸுக்கும் போராளிக்கும் கொண்டாட்டமா கொண்டாட்டம், கும்மாளமா கும்மாளம் அடி கும்மாளமா கும்மாளம். வீட்டுக்கு போனதுமே பொண்டாட்டி கோபத்தை பார்த்து புட்டான், பச்சை குழந்தைகளை அதட்டி பாய புடுங்கிக்கிட்டான். வீட்டுக்கு போனதுமே பொண்டாட்டி கோபத்தை பார்த்து புட்டான், பச்சை குழந்தைகளை அதட்டி பாய புடுங்கிக்கிட்டான்.
வீதி வருபடு வெண்ணிலவு கிட்ட விவரம் கேட்டுக்கிட்டான். வீதி வருபடு வெண்ணிலவு கிட்ட விவரம் கேட்டுக்கிட்டான். அந்த தென்னை மட்டைக்கும் தென்னங்கித்துக்கும் தேடி படுத்துக்கிட்டான். அந்த தென்னை மட்டைக்கும் தென்னங்கித்துக்கும் கொண்டாட்டமா கொண்டாட்டம், கும்மாளமா கும்மாளம், அடி கும்மாளமா கும்மாளம். கட்சி வளர்க்குறன்னு காளி பைய கஷ்டத்தை தந்து புட்டான். கட்டுன சேலையை தான் கிழிச்சி காசுக்கு விற்று புட்டான், காசுக்கு விற்று புட்டான்.
ரொம்ப சூப்பராக இருந்ததுண்ணே, நல்ல பாட்டு.
நான் இன்னொரு பாட்டும் பாடணும், முக்கியமான பாட்டு.
ஆ, கண்டிப்பாக பாடுங்க.
அம்மான்னு சொன்னால் கண்ணதாசன் வரைக்கும் வைரமுத்து வரைக்கும் இப்போ உள்ள கவிஞர்கள் எல்லாருமே பாட்டு எழுதியிருக்காங்க ஆரம்பத்தில் இருந்த. ஆனால் நானும் ஒரு அம்மாவுக்காக ஒரு பாட்டு எழுதியிருக்கிறேன். அந்த ஃபீல் வந்து இதுவும் லேடிஸ் வாய்ஸ் தான் பாடணும். நானும் அந்த ஃபீல், அதாவது பையன் வந்து டவுனில் நல்ல முறை வேலை இருக்கிறான், சந்தோஷமாக இருக்கான். கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க அம்மா. கடைசியில் ஒரு கூரை வீட்டில் கடந்து அவங்க எந்த ஆதரவும் இல்லாமல் இறந்து போயிட்டாங்க. அந்த இறக்கும் அந்த தருவாயில் தான் பையனை பற்றி நினைக்கிறாங்க. என் மகன் இருந்திருந்தா இன்னும் கொஞ்ச நாள் நம்ம அந்த பூமியில் இருந்திருக்கலாமே. அந்த செகண்டுக்கு இந்த சாங் ஆரம்பமாகுது. அம்மா பாடுற மாதிரி சாங்கு, அதை நான் பாடுறேன். வேதனை சோதனை ரெண்டும் வந்து என்ன ஆட்டி படைச்சிதடா மகனே, ஆட்டி படைச்சிதடா. நீ வெள்ளை வெட்டி சட்டை கட்டிக்கிட்டு நீ வேடிக்கை பாத்தியடா மகனே, வேடிக்கை பாத்தியடா. வேதனை சோதனை ரெண்டும் வந்து என்ன ஆட்டி படைச்சிதடா மகனே, ஆட்டி படைச்சிதடா. நீ வெள்ளை வெட்டி சட்டை கட்டிக்கிட்டு நீ வேடிக்கை பாத்தியடா மகனே, வேடிக்கை பாத்தியடா. வாரம் ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போயிருந்தா பாரம் குறைஞ்சிருக்கும், தாயோட பாசம் தெரிஞ்சிருக்கும். எப்ப மாதம் ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போயிருந்தா வேகம் குறைஞ்சிருக்கும், உன்னோட விஷம் கலைஞ்சிருக்கும். எப்ப வேகம் குறைஞ்சிருக்கும், உன்னோட விஷம் கலைஞ்சிருக்கும். வருஷம் ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போயிருந்தா அருமை தெரிஞ்சிருக்கும், தாயோட பெருமை புரிஞ்சிருக்கும். எப்ப அருமை தெரிஞ்சிருக்கும், தாயோட பெருமை புரிஞ்சிருக்கும். வேதனை சோதனை ரெண்டும் வந்து என்ன ஆட்டி படைச்சிதடா மகனே, ஆட்டி படைச்சிதடா. நீ வெள்ளை வெட்டி சட்டை கட்டிக்கிட்டு நீ வேடிக்கை பாத்தியடா மகனே, வேடிக்கை பாத்தியடா. கூரை விட்டு தண்ணி வந்து குழு பாட்டி விட்டதடா, யாரும் இல்லா நேரத்தில் என்னை விட்டு போகலடா. கட்டரும்பு கூட்டமெல்லாம் காவலுக்கு நின்னதப்பா, கருந்தேலு கூட்டமெல்லாம் கண்ணீர் விட்டு போனதப்பா. உருண்டு படுக்கையில் ஒட்டடையா போத்திருந்தா, புரண்டு படுக்கையில் பூமி தாயி காத்திருந்தா. மூட்டை துணி முத்தத்தில் மூச்சடைச்சி போனதப்பா, முந்தான சேலை துணி மூடி மறைச்சிதப்பா, மூடி மறைச்சிதப்பா. கோபம் தணிஞ்சிடுச்சி, கொடி துணி வந்துடுச்சி, ஊரு உறவுக்கெல்லாம் சொல்லி அனுப்பிச்சாச்சி, உத்தமிய பத்தினிக்கு ஒத்தருவா வச்சாச்சி, ஓடி வந்து கொல்லி வச்சி உரிமைய மீட்டுக்கடா, ஊதுவத்தி சூடத்துல உன் முகத்தை பார்த்துக்கிறேன், உன் முகத்தை பார்த்துக்கிறேன், கற்பூரம் ஏற்றி வச்சு கையெடுத்து நீ கும்பிட்டா உன் காலடி மண்ணெடுத்து கடவுளா நான் இருக்கேன், கடவுளா நான் இருக்கேன். நன்னான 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 நன்ன நன்னான நன்ன நன்னா நன்னனா நன்னனா நன்னா. வணக்கம்.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா, நல்லா இருந்தது. கொஞ்சம் சேடான பாட்டாக அது, சோகமான பாட்டு.
ஆமாம், ஃபீலுங்க, தாயோட ஃபீலு.
ஆ.
சின்ன வயசுலேருந்து எனக்கு சினிமாவுக்கு பாட்டு எழுதணும்னு ஆசை. அது அப்புறம் கொஞ்சம் காலமாக போயிட்டே இருந்தது. அப்புறம் குடும்ப சூழல் காரணமாக நான் வந்து மெட்ராஸ் போயிட்டு வந்துட்டு அப்படிங்கும்போது சினிமாவில் அப்பப்போ ஏவிஎம் ஸ்டுடியோ அங்கெல்லாம் வந்து எட்டி நின்னு வேடிக்கை பார்க்குறது வழக்கம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இணைந்த கைகள் ஒரு ஷூட்டிங் நடந்தது. அப்போ ஷூட்டிங்கை பார்க்க போய் தான் நான் அப்போ வந்து சினிமாவுக்கு பாட்டு எழுதணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எனக்கு வந்தது. அதுலேருந்து அப்புறம் கொஞ்சமாக இருந்தாலும் படிப்பு அப்படியே காலங்கள் போயிட்டே இருந்தது. அதில் வந்து ஈடுபாடு இல்லாமல் இருந்தது. ஆனால் இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் ஒரு சின்ன வயசுலேருந்தே நான் பாட்டு தான் எழுதிக்கிட்டே இருப்பேன். நான் வந்து 8வதுல படிக்கும்பொழுது பாட்டு போட்டியில் கூட அப்போ எழுதி, அப்போ சிஸ்டர் ஸ்கூலு, அதுக்கு ஒரு பாட்டு பாடி கூட நான் அன்றைக்கி ஃபஸ்ட்டு பரிசு வாங்கினேன். அப்புறம் வந்து நான் வந்து ஒரு ஹோட்டலில் வந்து சப்ளையராக வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து ஒரு 3 பேர் வந்து ஹோட்டலில் சாப்பிட வந்தாங்க. சாப்பிட வரும்போது அவங்களுக்குள்ளே கேமரா ஒளிப்பதிவுன்னு பேசிக்கிட்டாங்க. என் காதில் விழுந்தது, ஓஹோ இவங்க சினிமாவிலேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சர்வீஸ் பண்ணதை கொஞ்சம் லேட் பண்ணி லாஸ்ட் நேரத்தில், சார் நான் வந்து பாட்டெல்லாம் பாடுவேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், சரி உங்களுக்கு என்ன திறமை இருக்குதுன்னு கேட்டாங்க. இல்லை சார், என்கிட்ட என்ன திறமை இருக்குதுன்னு எனக்கு தெரியாது, ஆனால் நான் எழுதுகிறேன், நான் பாடுறேன், அதை நீங்கள் கூர்ந்து கவனிச்சுட்டு எனக்கு என்னன்னு சொல்லுங்கள், என்கிட்ட என்ன இருக்குன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். சரி அப்படியா இருந்தால் வந்து வீட்டு கடன் தொந்தரவு தாங்கலை, நாளைக்கு வந்து சூசைட் பண்ணிக்க போகிறான், இவனுடைய மனநிலை எப்படி இருக்கும், ஒரு கவிதையாக சொன்னாலும் பரவாயில்ல, பாட்டாக சொன்னாலும் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னார் ஹோட்டல்லையே. ஆனால் அப்போ கூடியிருக்க அத்தனை பேரும் எல்லாம் வேடிக்கை வந்து கோமாளியே என்னை பார்த்தாங்க. ஆனால் நான் அது வந்து மிகப்பெரிய ஒரு ஏவிஎம் ரெக்கார்டிங் தேட்டராக நான் அதை அந்த ஹோட்டலில் நினச்சிட்டு, அந்த ஹோட்டல் வாசப்படியிலேயே நான் ஏவிஎம் தேட்டராக நினச்சிக்கிட்டு அவங்க முன்னால் நான் பாடினேன் இதை. அது எப்படின்னுங்கன்னா, வாய்க்கும் வயிற்றுக்கும் பத்தலை, நான் வசதியாக வாழ நினைக்கலை, வட்டிக்கு வாங்கியும் பத்தலை, புள்ள குட்டிங்க நிற்கும் தெருவுல, என்னால் எதுவுமே முடியலை, அது ஏன்னு எனக்கு தெரியலை. வாசப்படியில் பொண்டாட்டி அழுவுறா, வட்டி கடங்காரன் தெருவில் அழுவுறான், விதியும் அதிகம் வந்து விளையாடுது, அது வீட்டுக்குள்ளே வந்து விலை பேசுது, உசுரோட இருக்க பிடிக்கல, அட ஒன்றை விட்டு போக முடியலை. கட்டிய தாலி கடையில் இருக்கு, கடைசி புள்ள அங்கே பசியில் இருக்கு, தாய்க்கும் தந்தைக்கும் நடுவில் நான் தனியாக வாழ விரும்பலை, நான் தனியாக வாழ விரும்பலை. வாய்க்கும் வயிற்றுக்கும் பத்தலை, நான் வசதியாக வாழ நினைக்கலை, வட்டிக்கு வாங்கியும் பத்தலை, புள்ள குட்டிங்க நிற்கும் தெருவில் அப்படின்னு சொன்னதுமே அவங்க வந்து சரிங்க நான் வந்து கடலூர் லாட்ஜில் தங்கியிருக்கேன், நீங்கள் வந்து பாருங்கள் 4 மணிக்கு சொன்னாங்க. ஓடி கேட்டெல்லாம் திறந்து கிறந்து கொடுத்து டிரைவருக்கு வணக்கம் வச்சு அப்புறம் அவங்கள்ட்ட போயிட்டு அவங்க பார்த்து நீங்கள் வந்து மெட்ராஸு வாங்க, மன்சூர் அலிகான் வீடு பக்கத்தில் ஆஃபீஸ் இருக்குது, அங்கே வந்துடுங்க அப்படின்னாங்க. அப்புறம் அங்கே போயிட்டு தான் அது ஒரு இதுக்கு தான் நான் அப்போவே சொன்னேங்கிற படம் மகேந்திரன் நடிச்சாப்புல. நம்ம சார் வந்து தான் அதில் வந்து எனக்கு 5 பாட்டு எனக்கு கொடுத்தாங்க. 5 பாட்டில் வந்து நான் தான் எழுதினேன் எல்லாத்தையும். டுயட் சாங்கு, அது பார் சாங்கு ஒன்று, டைட்டில் சாங்கும் தேவா சார் தான் பாடியிருப்பாங்க. அந்த இன்னொரு சாங்கும் கேரளா விஜயலட்சுமி அவங்க வந்து அவங்க பாடியிருப்பாங்க. நல்லா இருந்தது. ஆடியோ லஞ்செல்லாம் நடந்திருந்தது. அதுக்கு முன்னால் எல்லாம் பைத்தியக்காரன் கோமாளி அப்படின்னு தான் என்னை சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஒரு காலம் நம்ம செத்துடமாக கூட ஐடியா கூட இருந்தது. ஆனால் பைத்தியக்காரன் சொல்லும் பொழுது ஒரு ஃபீலாக தான் இருந்தது. இந்த தாடி வச்சுக்கிட்டு பேப்பர் வச்சு அலையும் பொழுது வீட்டில் பொண்டாட்டி கூட புள்ள கூட யாரும் மதிக்கிறது கிடையாது நம்மளை. அப்படி இருக்கும் பொழுது இந்த வந்து அந்த ஆடியோ லான்ச்சில் வந்து எல்லாரையும் கொண்டு போய் ப்ரொடியூசரை நான் சொன்னேன், இவங்கெல்லாம் எனக்கு வருவாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி செஞ்சாங்க. வந்து அவங்கெல்லாம் என்னை நேரடியாக ஸ்டேடியத்தில் நான் மேடையில் பேசும்போது பார்த்தபோது தான் ஒரு மரியாதைன்னு ஒன்று கிடைச்சிது. ஊரில் அப்போல்லாம் பார்க்குறவங்க பார்க்கணும், பித்துக்குளி பாய் எங்கடா அவன் நல்லா இருந்தான், திடீர்னு ஒரு பேப்பருக்கு பாட்டு எழுதி கிடக்குறான் என்ன அப்படின்னு எங்கள் அப்பா பேரை சொல்லி சொல்லி ரொம்ப அசிங்கப்படுத்துவாங்க. எங்கள் அப்பா வந்து நல்ல முறையில் வாழ்ந்தவர், ஒரு விவசாயி, நல்ல முறையில் வாழ்ந்தவர். அவருக்கு ஏற்ற நம்ம நல்ல பேர் எடுத்து கொடுக்கலங்கிற ஒரு ஃபீல் மட்டும் இருந்துகிட்டே தான் இருந்தது. அதை சாதிக்கணுங்கிற வெறி இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. மெட்ராஸு போகிற நேரம்லாம் திரும்பி நான் வீடு வர்றது கிடையாது. அங்கே இருக்க மியூசிக் டைரக்டர் யார் யார் இப்படியே தேடி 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 அலைஞ்சிட்டு இருப்பேன். ஆனால் யாரையும் போய் பார்க்க முடியாது. போனால் பூட்டியிருக்கும், இல்லைன்னா அப்புறம் வந்து பாருங்கம்பாங்க. இப்படியே தான் போயிட்டுருக்கோம். ஆனால் இடைவிடாமல் இன்னும் விடாத முயற்சியாக போயிட்டுருக்கேன். நிறைய பாட்டுகளை பொறுத்தவரை எழுதிட்டுருக்கேன். அப்புறம் வந்து மெட்ராஸில் அப்படி இருக்கும்பொழுது இந்த கொரோனா காலகட்டத்திலலாம் வந்து வேலை வாய்ப்பெல்லாம் ஒன்றும் இல்லாத போச்சு. அந்த நேரத்தில் வந்து கிராமத்தில் வந்து கூலி வேலை செஞ்சுட்டு களை வெட்டிக்கிட்டு அது தோப்பு துறப்பு வேலைலாம் செஞ்சுக்கிட்டு தான். ஆமாங்க, ஒரு களை வெட்டிட்டு தோப்பு துறப்புலாம் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அப்போவும் அப்புறம் எங்கள் ஒய்ஃபு வந்து கற்றுக் கொடுத்தது, இப்படியே வெட்டணும் போகணும் வரணும்னு சொல்லிட்டு. சும்மா என்னை டம்மியாக வச்சுக்கிட்டு பக்கத்தில் அது வெட்டிட்டு போவோம். எனக்கு சேர்த்து நானாக வெட்டிட்டு இருப்பேன். அப்புறம் கொஞ்சம் கற்றுருந்தேன். அப்புறம் ஒரு பையன் வந்து மீன் வியாபாரம் பண்ணேன்னா ஒரு 10 கிலோ மீன் விற்றா கூட உனக்கு காசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இதை சொல்லி கொடுத்தாப்புல. இப்போ நான் வண்டியில் வச்சுட்டு தெரு தெருவாக மீன் விற்று தான் என்னோடய பொழப்ப கழிச்சிட்ருக்கிறேன். இருந்தாலும் ஜனங்க மத்தியில் நான் வந்து இப்போ பப்ளிசிட்டி ஆகிட்டேன். ஒரு 6 ஊரில் ஜனங்களுக்கு வந்து பாட்டு தான் அவங்களுக்கு ஏதாவது அவங்க மனநிலை ஏதாவது சொன்னாங்கன்னா உடனே ஒரு ஒப்பாரி பாட்டு பாடி விட்ருவேன். அவங்க பையன் செத்து போனாலும் ஒரு பாட்டை பாடி விட்ருவேன். அதனால் நான் பாட்டு பாடினாலே எனக்கு 10 கிலோ மீன் விற்றுரும். அப்படி ஒரு கண்டென்ட்ஸ் இருக்கேன். திடீர்னு ஒரு அப்பா இங்க வாப்பா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதில் ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், காமெடியான விஷயம் என்னன்னு சொன்னீங்கன்னா, நான் மீன் விற்றுட்ருக்கிறேன். ஒரு பாட்டி வந்து எப்பா ரொம்ப சோகமாக இருக்குது, என் வீட்டுக்காரர் செத்துட்டார், ஒரு பாட்டு ஒன்று பாடு அப்படின்னு சொன்னாங்க. உடனே நான் வந்து அந்த அம்மாவுக்கு பாட்டு பாடினேன். பையன் செத்துட்டேன்னு சொல்லிட்டு பாட்டு பாடினேன். என்ன பண்ணால், வரம் வாங்கி தவ வாங்கி பெத்தெடுத்த ஏராசா, எப்போ வரம் வாங்கி தவ வாங்கி பெத்தெடுத்த ஏராசா, பெத்தெடுத்த ஏராசா, அட தவிக்க விட்டு போனியடா தர்மனோட மகராசா, தர்மனோட மகராசா, தர்மனோட மகராசா, பிள்ளை வரம் இல்லை இன்னு எப்ப குழந்த வரம் இல்லை இன்னு கோயில் கொலை நான் அலைஞ்சேன், அந்த மயிலேறு முருகன் கிட்ட மை பிச்சை நான் கேட்டேன், மடி பிச்சை நான் கேட்டேன், நீ கோட்டை கட்டி வாழ்வை இன்னு கோடி பணம் சேர்த்து வச்சேன், நீ நாட்டை விட்டு நீ போனா நான் என்ன செய்வேண்டா, எப்போ நான் என்ன செய்வேண்டா அப்படின்னு பாட்டு பாடும்போது ஜனங்கள்லாம் கூட்டமாக கூடிடும். கூடிட்ட உடனே பாட்டு கேட்டிங்க, ஆளுக்கு ஒரு கிலோ மீனை வாங்கிங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மீன் விற்று அதில் வருமானத்தில் கொஞ்சம் இருக்கேன். இப்போ என்னை யார் என்னை கவிஞர்னு சொன்னாங்கன்னு தெரில. நான் மீன் எடுத்து போனால் என்னை யாருமே மீன்காரன்னு சொல்கிறது கிடையாது. கவிஞர் பாட்டுக்காரர் வந்திருக்காரு, மீன் வாங்குங்க அப்படின்னு தான் நாம் சொல்கிறது. எல்லோரும் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நினச்ச நேரத்தில் பாட்டு தான். அவங்கவுங்க அவங்க வரலாறு சொல்லிவிட்டு அவங்களுக்கு பாட்டு பாடிடுவேன் நான். அப்படியே அந்த வருமானத்தை ஓடிட்டுருக்கு. அப்புறம் தான் இப்போ தான் திடீர்னு நம்ம THOZHA MEDIAவிலேருந்து என்னை ரொம்ப பார்த்துட்டு முன்னாடியே ஒரு குறும்படத்துக்கு என்னை நடிக்கிறதுக்கு கூப்பிட்ருந்தாங்க. அப்போ ஐஸ் விற்கிறவனா என்னை நடிக்க சொன்னார் சார். நான் நடிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் திடீர்னு இப்போ இடையில இப்போ திடீர்னு வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க திடீர்னு வந்து நீங்கள் வந்து உங்களை வந்து நான் பேட்டி எடுக்கணும், நான் வந்து நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கீங்க, வெளியில் வந்து இந்தியா ஃபுல்லாக தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களை தெரியப்படுத்தணும் அப்படின்னு THOZHA MEDIA நண்பர்கள் ரொம்ப ரிஸ்க் எடுத்து இப்போ எனக்கு இந்த பேட்டியை கொடுத்துருக்குறாங்க. எனக்கு ரொம்ப ஏதோ ஒரு சாதிச்ச மாதிரி இருக்குது. அப்புறம் எடுத்து என்ன நடக்கும்னு எனக்கு தெரியாதுங்க. அதனால் நீங்கள் பார்த்து அது செய்யணும். இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க எல்லோரும் மியூசிக் டைரக்டராக இருந்தாலும் டைரக்டராக இருந்தாலும் எனக்கு சினிமாவுக்கு நிறைய வாய்ப்பு கொடுத்து நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்கணும், சந்தர்ப்பத்தை கொடுக்கணுன்னு உங்களை பணிவோட நான் கேட்டு.
இந்த வீடியோவுக்கு அப்புறமா அண்ணனோட திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும்னு நம்புகிறோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வேதனை சோதனை ரெண்டும் வந்து என்ன ஆட்டி படைச்சிதடா மகனே, ஆட்டி படைச்சிதடா. நீ வெள்ளை வெட்டி சட்டை கட்டிக்கிட்டு நீ வேடிக்கை பாத்தியடா மகனே, வேடிக்கை பாத்தியடா. வேதனை சோதனை ரெண்டும் வந்து என்ன ஆட்டி படைச்சிதடா மகனே, ஆட்டி படைச்சிதடா.